தொடர்ந்து இரண்டாவது நாளாக ஆபரண தங்கம் ஒரே நாளில் இருமுறை விலை உயர்ந்திருப்பதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
சென்னையில் ஆபரண தங்கம் ஒரே நாளில் ஆயிரத்து அறுநூறு ரூபாய் விலை உயர்ந்துள்ளது. முன்னதாக காலையில் சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் விலை உயர்ந்த நிலையில் மாலை மேலும் அறுநூறு ரூபாய் அதிகரித்தது. இதையடுத்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட். பர் டேக்கு தௌசண்ட் ருபீஸ் இது மாதிரி இன்க்ரீஸ் ஆனால் நாங்கள் மிடில் கிளாஸ் தான். மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் வாங்க முடியாது. வேறு எதுலேயும் அவ்வளோவா சேவிங்ஸ் பண்ண முடியுதுன்றதுனால கோல்டில் மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து இன்னும் வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாமே வந்து கம்மியாச்சுன்னா எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். எங்களுக்கும் சேவிங்ஸ் பண்ண நல்லாயிருக்கும்.
நாளுக்கு நாள் தங்க விலை கூடிகிட்டே தான் இருக்குது. எங்களை மாதிரி நடுத்தர மக்கள்லாம் எப்படி தங்கம் எடுப்போம்னு எங்களுக்கு தெரியல. பொம்பளை பிள்ளைலாம் வச்சுருக்கவங்களுக்கு வந்து தங்கம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
நேற்று இதேபோல் காலையில் ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்று எழுபத்து ஐந்துக்கும் ஒரு சவரன் எழுபதாயிரத்து இருநூறுக்கும் மாலையில் ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் சவரன் எழுபத்தோராயிரத்து இருநூறுக்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக ஒரே நாளில் இருமுறை தங்கம் விலை உயர்ந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.